Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் திருச்செந்தூர் பாலகுமாரர் பாத யாத்திரை குழு சார்பில் உலக நலன் வேண்டி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை டவுன் மேட்டு தெருவில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் திருச்செந்தூர் பாலகுமாரர் பாத யாத்திரை குழு முப்பத்தி எட்டாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு உலக நலன் வேண்டி நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையின் துவக்கமாக காலையில் கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. ஸ்ரீ பாலமுருகனுக்கு பால்குடம் எடுத்து வெள்ளி வேல் குத்தி ஜெண்டை மேளம் முழங்க நெல்லை டவுன் நான்கு ரத வீதிகளை சுற்றி வந்த பக்தர்கள் பாலமுருகனுக்கு பால் அபிஷேகம் செய்து சிறப்பு தீபாராதனை பூஜையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. உலக நலன் வேண்டி நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் பாலமுருகனுக்கு சிறப்பு தீபாரணையும் நடைபெற்றது.
ஓம் நித்ய புஷ்டாயே நம. ஓம் வசுதாரிண்யே நம.
ஓம் வசுதாரிண்யே நம.
ஓம் கமலாயே நம.
ஓம் அழகாயே நம.
ஓம் ஹரிவல்லபாயே நம.
ஓம் ஹரிவல்லபாயே நம.
ஓம் நாராயண்யே நம.
ஓம் நாராயணியே நம.
ஓம் மங்கல்யாயே நம.
ஓம் மங்களாயே நம.
ஓம் கீர்த்தியே நம.
ஓம் கீர்த்தியே நம.
ஓம் ஸ்ரீயே நம.
ஓம் ஸ்ரீயே நம.
ஓம் மகாமாயை நம.
ஓம் மகாமாயே நம.
ஓம் புஸ்தக ஹஸ்தாயே நம. ஓம் நித்யாயே நம.
ஓம் நித்யாயே நம.
ஓம் கோமத்யை நம. ஓம் வேத மாத்ரே நம.
ஓம் வேத மாத்ரே நம.
ஓம் சாரதாயை நம.
ஓம் சாரதாயே நம.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நம.
ஓம் ஸ்ரீ மாத்ரே நம.
ஓம் சர்வபரண பூஷிதாயே நம.
ஓம் சர்வபரணபூஷிதாயே நம.
ஓம் மகாஹஸ்தாயே நம.
ஓம் மகாஹஸ்தாயே நம.
ஓம் பவான்யே நம.
ஓம் பவானியே நம.
ஓம் பக்தி பிரியாயே நம.
ஓம் பக்தி பிரியாயே நம.
ஓம் சாம்பவ்யே நம. ஓம் நிஷ்கலங்காயே நம. ஓம் பாபநாசின்யே நம.
ஓம் பாபநாசினியே நம.
ஓம் சர்வேஸ்வரியே நம.
ஓம் சர்வேஸ்வரியே நம.
ஓம் கல்யாண்யே நம.
ஓம்
ஓம் ராஜராஜேஸ்வரியே நம.
ஓம் ராஜராஜேஸ்வரியே நம.
ஓம் பாலா
அம்பிகாயே நம.
ஓம் நானாவித மந்திர பரிமள பத்ர புஷ்பாணி
ஓம் நானாவித மந்திர பரிமள பத்ர பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
ஓம் சோகம்.
திருவும் புணர்வாய் போற்றி.
ஓம் முற்றறிவு ஒளியாய் நிலந்தாய் போற்றி.
ஓம் மூலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
ஓம் மூவுலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. போற்றி.
ஓம் இயற்கையே அறிவொளி ஆனாய் போற்றி.
ஓம் இயற்கையே அறிவொளி ஆனாய் போற்றி.
ஓம் ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஓம் பிறர்வயமாக பெரியோய் போற்றி.
ஓம் பெருமயமாக பெரியோய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேருட்கடலாம் பொருளே போற்றி.
ஓம் பேருட்கடலாம் பொருளே போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் மூவுலகம் தொழும் மூத்தோய் போற்றி.
ஓம் மூவுலகம் தொழும் மூத்தாய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஓம் ஓமனந்தனார் அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓம் கொடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி.
ஓம் கொடுத்த இன்பருள் நின்றாய் போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி.
ஓம் வளமை நல்கும் வழியே போற்றி.
ஓம் வளமை நல்கும் வழியே போற்றி.
ஓம் அறமலர் நாயகி அம்மை போற்றி.
ஓம் அறமலர் நாயகி அம்மையே போற்றி.
ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
ஓம் மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
ஓம் மின்னொளி பிரம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் மின்னொளி பிரம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
ஓம் தையல் நாயகி தாயே போற்றி.
ஓம் தொண்டர் அகத்துமர் தூமணி போற்றி.
ஓம் தொண்டர் அகத்துமர் தூமணி போற்றி. ஓம் அருள்படுத்தி எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
ஓம் அறிவிற்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
ஓம் சுடரே விளக்காம். ஓம் ஜோதியை போற்றி சுடரே போற்றி.
ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஓம் இருவருக்கும் இல்லக விளக்கே போற்றி.
ஓம் இருவருக்கும் இல்லக விளக்கே போற்றி.
ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஓம் நல்லக நமச்சிவாய விளக்கே போற்றி.
ஓம் ஓப்பில ஒளிவளர் விளக்கே போற்றி. ஜோதி போற்றி.
ஜோதி போற்றி.
ஓம் மதிப்பவர் மண்மணி விளக்கே.
சாமி
ஒரே ஆள் அவர் தான்.
ஆனந்த சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தீவிர நாடு.
திங்களில் ஜோதி தினகரன் ஜோதி.
இந்த நிகழ்ச்சியில் முருக பக்தர்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் ஊர் நாட்டாமை நெல்லை சரத்கண்ணன், முருகன், சரவணன், துரைக்கண்ணன், சங்கர், சமுத்திரம், சதீஷ், குருசாமி, மாரிமுத்து மற்றும் ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவில் பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு உலக நலன் வேண்டி நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் முருகப்பெருமானிடம் சிறப்பு பிரார்த்தனையும் மேற்கொண்டனர். மைக் எத்தனை இருக்கு? மைக்கு மைக்கு சாமி திருவிழா பூஜை பாருங்க.
முப்பத்தெட்டு வருஷமாக இந்த பூஜை நடத்திட்டு இருக்கோம். முதல்ல இந்த கோயில் உருவாக்க முன்னாடி வெறும் மண் அடித்து தான் சிலை இல்லாமல் ஃபோட்டோ வச்சு கும்பிட்டோம். இப்போ இன்றைக்கி சிலை சிலை அமைச்சு கோயில் கட்டி முப்பத்தெட்டு வருஷமாக கும்பிட்டுட்ருக்கோம். வருஷம் வருஷம் வெகு சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. விளக்கு பூஜை இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்தால பஜனை, காலையில் அன்ன பால் குடம், மத்தியானம் அன்னதானம் நடந்துச்சு.
அன்னதானம்.
இன்னும் பஜனை முடிஞ்சோன்னா அன்னதானம் இருக்குது. இந்த கோயிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க வரம் கேட்டு வந்தால் உடனே குழந்தை கிடைக்கும். இது நடந்துக்கிட்டு இருக்கு. வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. குழந்தை இல்லாத தயவு செய்து எங்கள் கோயிலுக்கு வாங்க, வந்து சாமி கும்பிடுங்க. முருகன் அருள் அவ்வளோ எல்லாத்துக்கும் கிடைக்கிக்கு. அப்புறம் எங்கள் குருசாமி திரு முருகன் அவர்கள் இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு வருஷமா பாத யாத்திரை சென்றாங்க. காலமாகி இன்னைக்கு முருகனோட போய் சேர்ந்துட்டாரு. அது எங்களுக்கு பெரிய பெரிய வருத்தம், அவ்வளோதான்.
சொல்லுங்க சாமி.
திருநெல்வேலி சீமையிலே நெல்லை டவுன் மேட்டுத்தெருவிலே பாலமுருகன் திருச்சபையில் முப்பத்தெட்டாவது ஆண்டு விழா மிக சி மிக சீரோடும் சிறப்போடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் எல்லாம் அரியநாயபுரத்து திருமுருகன் திருச்சபையிலிருந்து இப்போ முப்பத்தஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கோம். நல்ல முறையில் நடத்தியிருக்காங்க. பல பதினெட்டு அடி வேலு, இருபத்தி ரெண்டு அடி வேலெல்லாம் குத்தி ரொம்ப சீரோடு சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் போக அரியநாயபுரத்து சாமிகள்லாம் எங்களுக்கு ஒரு தனி மரியாதை வச்சுருக்காங்க. நாங்களும் அவங்களுக்கு எந்த பூஜையாக இருந்தாலும் எந்த பூஜை இருந்தாலும் நாங்கள் அதை ஒத்தி வச்சு விட்டு அவங்களுக்கு வந்து நாங்கள் பூஜையை நடத்தி கொடுப்போம்.
நெல்லை மாவட்டத்தில் திருமுருகன் திருச்சபையை சிறப்பாக நடத்தி எங்களுக்கு ஆதரவு தந்த பொதுமக்களுக்கும் மற்றும் பொருள் உதவியவர்களுக்கும் சாமி அடியார் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடன் இணைந்த பணியாற்றிய ம மகளிர் மற்றும் உறவினர் அவர்கள் எல்லா அனைவருக்கும் எங்களது நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் வருஷம் வருஷம் இதோட பல மடங்குகள் செல்வ செழிப்போடு அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.